யார் அது இப்படி என் மேல பூ போட்டுக்கிட்டே இருக்காங்க? ஹலோ, யாருங்க அது? நானும் பார்த்துட்டே இருக்கேன். நான் நிக்கிற இடத்துல எல்லாம் என் மேல பூ போட்டுட்டே இருக்கீங்க. இப்ப யாருன்னு சொல்ல போறீங்களா இல்லையா?
நான் தான் கங்கா.
நீங்க தானா?
என்ன நீ வேற யாரோன்னு பயந்துட்டியா?
என்ன விளையாட்டுது? முதல்ல கீழே வாங்க.
இரு, இந்த கீழே வரேன். கை கொடு.
எதுக்கு?
அட கைய கொடுன்னு சொல்றேன்ல. வாழ்த்துக்கள் கங்கா. ரெண்டாவது போட்டியிலையும் நம்ம தான் ஜெயிச்சு இப்பவும் டாப் ஸ்கோர்ல இருக்கோம். அதுக்கு தான் வாழ்த்துக்கள்.
Thanks.
இதுக்காக உனக்கு எப்படி ஸ்பெஷலா வாழ்த்து சொல்லி என்ன மாதிரி இந்த வெற்றியை கொண்டாடணும்னு தெரியல. அதனால தான் உனக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு நீ நிக்கிற இடத்துல எல்லாம் உன் மேல பூவை தூவி வெற்றியை கொண்டாடின.
பாரா, ம், உங்களுக்குள்ள இவ்ளோ ரசனலா இருக்கா?
ம், ஏன் இல்லாம இன்னும் நிறையவே இருக்கு கங்கா.
ம், நீங்க எப்ப பார்த்தாலும் டெய்லரிங் மிஷின், ஊசி, நூல்கண்டுன்னு அத பத்தியே நினைச்சிட்டு இருக்கிற ஆளாச்சே. உங்களுக்குள்ள இப்படி ஒரு ரசனை இருக்கிறது எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா இதுவும் நல்லாதான் இருக்கு.
Thanks Ganga.
இந்த ரெண்டு கேம்லயும் ஜெயிச்ச மாதிரியே எல்லாத்துலயும் ஜெயிச்சு இந்த போட்டியில நம்ம வின் பண்ணணும். ம்?
கண்டிப்பா ஜெயிப்போம் கங்கா. மொத்தமாவே இந்த போட்டியை ஜெயிச்சு பெஸ்ட் கப்பல் டைட்டில் வாங்கி அஞ்சு லட்ச ரூபா பணத்தை வாங்கி அதை எப்படி கொண்டாட போறேன்னு மட்டும் நீ பாரு.
அப்படியா?
ஆமா.
ம், பார்க்கலாம். மறுபடியும் வாழ்த்துக்கள்.
ம், Thanks.
வாழ்த்துக்கள்.